இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த சூழலில் இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் ராணுவ பலம் என்ன, யார் அதிக திறனுடன் உள்ளனர் என்பதை பார்க்கலாம்.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
குளோபல் ஃபயர் பவர் இண்டெக்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் படி உலகில் பலம் வாய்ந்த ராணுவம் கொண்ட நாடுகள் பட்டியலில் இந்தியா நான்காவது இடத்திலும் பாகிஸ்தான் பனிரெண்டாவது இடத்திலும் உள்ளது. பதினான்கு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பது ஆக்டிவ் ராணுவ நபர்களை இந்தியா கொண்டுள்ளது. அதோடு ரிசர்வ் படையில் பதினோரு லட்சத்து ஐம்பத்தைந்தாயிரம் பேர் உள்ளனர். பாகிஸ்தான் ராணுவத்தில் ஆறு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரம் பேர் உள்ளனர். இந்தியாவில் இருபத்தைந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் துணை ராணுவ படையினர் உள்ளனர். பாகிஸ்தானில் ஐந்து லட்சம் துணை ராணுவ படையினர் உள்ளனர். இந்தியாவிடம் நான்காயிரத்து இருநூற்று ஒரு டேங்குகளும் பாகிஸ்தானிடம் இரண்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஏழு டேங்குகளும் உள்ளன. இந்தியாவிடம் ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு கவச வாகனங்கள் உள்ளன. இதில் மூன்றில் ஒரு பங்குதான் பாகிஸ்தானிடம் உள்ளது. பாகிஸ்தானிடம் ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது விமானங்களும் முன்னூற்று இருபத்தி எட்டு போர் விமானங்களும் உள்ளன. இந்தியாவிடம் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது விமானங்களும் ஐநூற்று பதிமூன்று போர் விமானங்களும் உள்ளன. இந்தியாவிடம் எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது ஹெலிகாப்டர்கள் உள்ள நிலையில் பாகிஸ்தானிடம் முன்னூற்று எழுபத்து மூன்று ஹெலிகாப்டர்கள் உள்ளன. இந்தியாவிடம் மிகப்பெரிய கடற்படை உள்ளது. பாகிஸ்தானிடம் அரேபியன் கடல் பகுதி மட்டுமே உள்ளது. இந்தியாவிடம் பதினெட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. பாகிஸ்தானிடம் எட்டு நீர்மூழ்கி கப்பல்கள் மட்டுமே உள்ளன.